ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. இது இன்றைக்கோ நாளைக்கோ முடிகின்ற தருவாயில் வந்துவிட்டது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கவுண்ட் டவுன் இன்றைக்கு ஆரம்பமாயிட்டது. திமுக ஆட்சி காலத்தினுடைய நாட்கள் இன்றைக்கு முடிகின்ற தருவாயில் இருக்கின்றது. அதனுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. திமுக ஆட்சியுடைய இது கவுண்ட் டவுன் ஆரம்பமாகிவிட்டது. ஒவ்வொரு நாட்களாக மிக விரைவிலேயே இன்னும் 2-3 மாதங்களுக்கு இந்த ஆட்சி நீடிக்கும். அதற்கு பின்பு இந்த ஆட்சியை யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். இன்றைக்கு மக்கள் ஒரு தீர்மானமாக முடிவெடுத்து விட்டார்கள். அடுத்த முறை நான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முடிந்ததற்கு பின்பு தமிழகத்தினுடைய எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு, மக்கள் பிரச்சனைகளுக்கு, இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு முடிவு கண்டுகின்ற வகையிலே அந்த ஆட்சி செய்திருக்கின்ற அவலங்கள், அட்டூழியங்கள், இந்த ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்னென்ன சொன்னார்கள், இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் மக்கள் சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். இன்னைக்கு 525 வாக்குறுதிகளை, எண்ணற்ற பொய் வாக்குறுதிகளை இன்றைக்கு அவிழ்த்து விட்டு எதற்கெடுத்தாலும் மணலை கயிறாக திரிக்கிறேன், அங்கே வானத்தை வில்லாக வளைக்கிறேன் என்றுதான் சொல்லலையே தவிர அத்தனையும் சொல்லிட்டாங்க. இன்றைக்கு நடக்க முடியாத வாக்குறுதியெல்லாம் கொடுத்து விட்டு இது அதை செயல்படுத்த முடியாமல் இன்றைக்கு திணறிக் கொண்டிருக்கிற ஆட்சியை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கடும் அதிருப்திக்கு ஆளாகி இருக்கின்ற இந்த ஆட்சி இன்றைக்கு நாளைக்கு என்றைக்கு இருந்தாலும் இந்த ஆட்சி வீட்டுக்கு போவது உறுதி. ஆனால் அந்த அப்படிப்பட்ட நிகழ்ச்சி இந்த நேரத்தில் சில புதிய கிறுக்குத்தனமாக திமுகவினர் சில கிறுக்குத்தனமாக இந்த ஆட்சியை எப்படியாவது தக்க வைத்து விட வேண்டும் என்பதற்காக சில கிறுக்குத்தனமான அறிவிப்புகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். போனதான் 525 வாக்குறுதிகளை நடைமுறை சாத்தியமில்லாத வாக்குறுதிகளெல்லாம் அறிவித்து மக்களை ஏமாற்றி குழப்பி அவர்களை இங்கே பொய்யை சொல்லி பொய் வாக்குறுதிகளை சொல்லி அதையெல்லாம் மக்கள் மறந்து விடுவார்கள் என்று நம்பி நாங்கள் நம்ம சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றவில்லை என்றால் மக்கள் அதை இங்கே கோபப்படுவார்களே, வருத்தப்படுவார்களே என்று நினைக்காமல் அவர்களெல்லாம் மக்களுடைய மறதியை இன்றைக்கு ஈஸியாக ஏதாவது பணங்காசுகளை கொடுத்து அந்த மக்களை மறக்கடித்து விடலாம். இந்த வாக்குறுதிகளை எல்லாம் நாம் சொல்லி செய்யாமல் போனதையெல்லாம் மக்கள் இன்றைக்கு நினைவுபடுத்தாமல் அவர்களுக்கு இன்றைக்கு மறக்கடித்து விடலாம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். மக்களும் அதையெல்லாம் மறந்து விடுவார்கள் என்று நம்புகிறார்கள். மக்களின் மறதியை மட்டுமே மூலதனமாக கொண்டு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற திமுகவினருக்கு இதெல்லாம் சாதாரண. அவர்கள் பொய் சொல்வதற்கு அஞ்சுவதில்லை, தவறான வாக்குறுதிகளை கொடுப்பதற்கு பயப்படுவதில்லை. இன்றைக்கு பாருங்கள், இப்போது ஆட்சி முடிய போகிற நேரத்தை எப்பொழுதுமே ஆட்சி வந்து ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் இதை இதை செய்ய போகிறோம், வருவதற்கு முன்பும் சொல்லுவோம். இப்பொழுது தேர்தல் அறிக்கையாக நாம் தயார் பண்ணி செய்து கொண்டிருக்கிறோம். நமது தேர்தல் அறிக்கையை விட இப்பொழுது தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல தேர்தல் அறிக்கையிலே சொல்வார்கள், அதை வந்த ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொன்றாக செயல்படுத்துவார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சி முடிய போகும்போது சில வாக்குறுதிகளை கொடுத்து அதற்கு பின்பு இப்போதான் ஆட்சியே முடிய என்ன 10 நாட்கள் கணக்கில், நாள் கணக்கில் இருக்கு, மாத கணக்கில் ஒரு மாதம் 2 மாதம் இன்னும் 3 மாதத்துக்கு மேலே இந்த ஆட்சி இருக்காது. இப்படிப்பட்ட முடிய போகின்ற நேரத்தில் அவர்களோ போய் மக்களை எப்படி ஏமாற்றுகிறார்கள் பாருங்க. மக்களை பார்த்துட்டு இவனு மக்களே நீங்கள் உங்களுடைய கனவை சொல்லுங்கள், இதுக்கு ஒரு திட்டமா திமுக கொண்டு வருகிறார் திட்டம். முடிய போற நேரத்தில் கனவை சொல்லுங்கள், உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று ஒரு திட்டம். அந்த கனவை ஒரு நிறைவேற்ற வைக்க போறான். இருக்கிறது சில நாள், அதுல போகும்போதும் சில பொய்யத்தேன்னு சொல்றான். அது நடைமுறை சாத்தியம். ஆகவே என்ன, அது சில இடங்களில் நான் கேள்விப்பட்டேன், இந்த உங்கள் கனவை சொல்லுங்கள் போய் மக்கள் கேட்டாங்க. போய் கேட்கும்போது அதிகாரி இல்லை, அவங்க சொல்றாங்களா, இந்த ஆட்சி எப்போதுமே வரக்கூடாது, இதுதான் எங்க கனவு. இந்த கனவு இப்படித்த மக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சி என்றைக்கும் வரவே கூடாது, இப்பொழுது இல்லை, எந்த தேர்தல் நடந்தாலும் திமுக இனிமே ஆட்சிக்கு வரக்கூடாது, இதுதான் எங்க கனவு அப்படின்னு மக்கள் சொல்ற அளவுக்கு எங்க கனவை சொல்லுங்கன்னு இப்ப எல்லாம் மக்கள் இந்த ஆட்சி வரக்கூடாதுங்கிற அந்த கனவை தான் கண்டுகிட்டு இருக்காங்க. அது நிச்சயமே நடக்கும். ஆக நீங்க செய்யலைனாலும் அந்த மக்கள் செயல்படுத்துவார்கள். ஆக இதே போல எந்த ஆட்சி எந்த திட்டத்தையும் ஆட்சி வந்த உடனே ஒரு ஆண்டு காலத்தில் செயல்பிடிக்கணும் சொல்லி அந்த ஆட்சி முடிகிறதுக்குள்ள அதை முடிக்கணும், அந்த திட்டங்களை முடியும். ஆனால் இவர்கள் முடிய போற வரைக்கும் புது புது திட்டங்கள், அது என்ன பேரே தெரியல, அவர்களே பேர் வைத்துக் கொள்கிறார்கள். என்ன பேசுறதுன்னு ஃபைல் பார்த்தா அதுக்கு ஒரு திட்டம். ஒரு முதலமைச்சர் தன்னுடைய கடமை அந்த கோப்புகளை பார்ப்பது அவருடைய கடமை. அமைச்சர் கோப்பை பார்க்க அதுக்கு ஒரு திட்டம் பேர். சாதாரணமாக அன்றாட நிகழ்வுகளை கூட ஒரு திட்டமாக அறிவித்து மக்களை ஏமாற்றுகிறார்கள். மக்களை திறமையாக ஏமாற்றுவது, பொய் சொல்லி மக்களை நம்ப வைப்பது, இப்படி அதாவது செய்தேன் என்று சொல்லி எழுது செய்யாததெல்லாம் செய்தேன் என்று சொல்லி வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று பொய் சொல்வது, இப்படி பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு இன்றைக்கும் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இதையெல்லாம் மக்கள் இப்பொழுது இதுவரைக்கும் எல்லோரையும் எல்லா நாளங்களிலும் ஏமாற்ற முடியாது. சிலரை சில நாட்கள் ஏமாற்றலாம், பலரை பல நாட்கள் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எல்லா காலங்களிலும் ஏமாற்ற முடியாது. அதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய திமுக எல்லாம் நம்புகிறார்கள், நம்ம மக்களை ஏமாற்றி விடலாம், மக்கள் என்ன ஏற்கனவே சொன்னதெல்லாம் செஞ்சுட்டோமா, செய்யலையே, மக்கள் என்ன வருத்தமாக கோபமாக படுறாங்க, வருத்தமாக படுறாங்க அப்படின்னு என்ற இருமாப்பில் இருக்கிறார். ஆனால் மக்கள் உள்ளவர வெளியாக இன்றைக்கு கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியை அகற்றுவதில் இங்கே வாக்குச்சாவடிக்கு போவதுதான் பாக்கி. நிச்சயமாக இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும். தூக்கி என்ன எந்த இடத்துல தூக்கி எறிஞ்சால் திரும்பி வரவே முடியாத அளவுக்கு தூக்கி எறியப்படும். அதில் ஒன்றும் இல்லை என்கிறோம். அந்த அளவிற்கு இவர்கள் இவர்கள் செய்திருக்கின்ற கரப்ஷன், கலெக்ஷன், அதே மாதிரி இந்த கலெக்ஷன் நம்ம எடப்பாடி எவ்வளோ செஞ்சிருக்காரு, collection, corruption, commission, commission, collection, corruption, அப்போ 3 C. அதுதான் இந்த இதை எங்கே பார்த்தாலும் ஊழல், எதை பார்த்தாலும் ஊழல். ஊழல் இல்லாத திட்டங்களே கிடையாது. இவர்கள் திட்டம் கொண்டு வருவதே ஊழல் செய்வதற்காகத்தான். மக்களுக்காக எந்த திட்டங்களையும் கொண்டு வருவதில்லை. உதாரணம், ஒவ்வொரு அமைச்சரும் இன்றைய திட்டத்தை அறிவிக்கிறார்கள், அதை இங்கே மதிப்பீடு செய்யப்படுகிறார்கள். அந்த மதிப்பீட்டு தொகை வேலை செய்யாமலே பலர் எடுக்கிறார்கள். ஆக எல்லா வகையிலும் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை, அமைச்சர்கள் முதலமைச்சர் வரை இன்றைக்கு ஊழல், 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 ஊழல். எந்த திட்டத்தை எடுத்தாலும் ஊழல், ஊதாரித்தனம். எந்த திட்டத்திலும் அவர்கள் மக்களுடைய நன்மைக்காக எந்த திட்டத்தையும் செய்வது, எதை செய்தாலும் அந்த உள்ள கமிஷனுக்காகத்தான் செய்யலாம். அதே போல இன்றைக்கு ஒரு ஆட்சி என்று சொன்னால் அவர்களுடைய மக்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். ஒரு மாநில அரசுடைய தலையாய கடமை மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு, இங்கே மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். அது ஒரு பக்கம். நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும். மக்களுக்கு இங்கே பல பயனுள்ள திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். ஆனால் இவர்கள் அதையெல்லாம் செய்யாமல் விட்டுவிட்டு மக்களை பற்றி கிஞ்சித்தும் சிறிதும் கவலைப்படாமல் அவர் எல்லாத்தையும் இந்த கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன்ல தான் இருக்கிறாங்க. எது எதுல வருமானம் வருமோ அதில் தான் கவனம் செலுத்துகிறார். சரி, அதுதான் போயிட்டு இப்ப காசுக்காக பண்றாங்க. மக்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு தருகிறார்களா? எந்த திட்டம், எந்த அமைச்சரும் மக்களுடைய இந்த அரசு மக்களை பற்றி சிந்தி கவனிப்பதே இல்லை. எங்கு பார்த்தாலும் இங்கே பாலியல் பலாத்காரம், வன்கொடுமைகள், இன்றைக்கு இதே மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அமைதி பூங்காவாக இருந்த இங்கே தமிழகத்தை அமளிக்காடாக மாற்றிய சாதனை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. ஆக அப்படிப்பட்ட இந்த மக்கள் விரோத ஆட்சி, இந்த வெகுஜன விரோதம், எங்கு பார்த்தாலும் இங்கே கஞ்சா, அபின், இப்படி போதைப் பொருள். தமிழ்நாட்டை ஒரு போதைப் பொருள்கள் இங்கே போதை மாநிலமாக, போதைப் பொருள் நடமாட்டம் உள்ள மாநிலமாக, போதைப் பொருளின் சந்தை களமாக இன்றைக்கு தமிழகத்தை மாற்றிவிட்டார்கள். எல்லா இடத்திலும் பெட்டிக்கடையில கூட போதைப் பொருள் கிடைக்கிறது, கஞ்சா கிடைக்கிறது. எங்கும் தாராளமாக அங்கேயும் அனாதபடி எங்கும் பிரகாசமாய் இருப்பது ஆண்டவன் சொல்லுவாங்க அந்த காலத்து. அதை இங்கே இந்த ஆட்சியிலே அங்கேயும் அனாதபடி எங்கும் பிரகாசமாய் எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருப்பது கஞ்சா. ஆக எல்லா பள்ளிக்கூடத்துக்கு போகிற காலேஜ் பள்ளி பிள்ளைகள் எல்லாம் கஞ்சா போதையில் தான். இன்றைக்கு ஒரு சமுதாயம், இளம் சமுதாயத்தினரை கூட இன்றைக்கு போதை மாநிலமாக மாற்றியதன் காரணமாக நாட்டிலே சமுதாயம் சீரழிந்து விட்டது. இங்கே அது மட்டுமல்ல, அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், குற்றச் செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. இன்றைக்கு இவ்வளவு தமிழ்நாட்டிலே தான் இவ்வளவு பெரிய குற்றங்கள் அதிகமாக நடக்கிறது என்று சொன்னால், கொலை, கொள்ளை, திருடு, கற்பழிப்பு போன்ற சமூக விரோத செயல்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் போதை கலாச்சாரம் தான். அப்படிப்பட்ட அந்த போதை இந்த தமிழகத்தை போதை மாநிலமாக மாற்றியதுதான் திமுக ஆட்சியுடைய மகத்தான சாதனை. இதைத்தான் சட்டமன்றத்தில் நம்ம சகோதரி இப்ப இங்கே தேன்மொழி இருக்காங்க. நாங்கெல்லாம் சட்டமன்றத்தில் பல முறை எண்ணற்ற முறை இந்த 5, 4.5 இந்த 5 ஆண்டு காலமும் சட்டமன்றத்தில் நாங்கள் பேசாத நாள் இல்லை நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும். அதே போல நமது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களும் ஒவ்வொரு முறை பேசும்போதும் இந்த ஆட்சியினுடைய அவலங்களையும் அட்டூழியங்களையும் அக்கிரமங்களையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அத்தனை மது கலாச்சாரத்தையும் கள்ளச்சாராய சாவுகளையும் இன்றைக்கு அவர் பட்டியலிட்டுக் கொண்டுதான் இருக்கிறார். அது எண்ணற்ற சமூக மக்கள் விரோத பிரச்சனைகளை அத்தனையும் கொண்டு பேச வேண்டிய இடம் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றம் தான். அந்த சட்டமன்றத்தில் அத்துணை பிரச்சனைகள் குறித்து என்ன சொன்னாலும் இன்றைக்கு போதை கலாச்சாரமாக மாறிக்கொண்டிருக்கிற தமிழக மக்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் கூட இன்றைக்கு படிக்கிற மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவர்கள் கூட போதையே மிதக்கிறார்கள். இது சமுதாயத்தினுடைய சமுதாய சீர்கேடு. இதனுடைய விளைவு நிச்சயம் பையனுக்கு தமிழகத்தை பெரும் பாதிப்புக்குள்ளாகும். இதனால் சட்ட குற்றச் செயல்கள் அதிகரித்துக் கொண்டே போகிறது என்பதையெல்லாம் அங்கே விழாவாரியாக புள்ளி விவரங்களோடு எடுத்து சொன்னாலும் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல இவர்கள் எதையும் கண்டுகொள்வதில்லை. ஆக இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சி, வெகுஜன விரோதியை வீட்டுக்கு அனுப்புவது நமது மக்களுடைய கடமை. ஆகவே இது மட்டுமல்ல, ஏற்கனவே நமது தமிழ்நாட்டு அரசியலை தெரியும் உங்களுக்கு, பார்த்து உங்களுக்கு தெரியும். இதுவரை 35, 40 ஆண்டுகளாக, 40 ஆண்டுகளாக ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் அடுத்த முறை ஆட்சிக்கு வராது எந்த கட்சி, அடுத்தாப்புல எதிர்கட்சி தான் ஆட்சிக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு, ஒரு தடவை அவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும் தொடர்ந்து 2 முறை ஆட்சிக்கு வந்தார். அது புரட்சி தலைவி அம்மா இந்த சாதனை. ஆனால் அதே போல் அதுக்கு பின்னால் நின்று இன்றைக்கு ஒரு இந்த திமுக ஆட்சி நடந்து இன்னைக்கு நடக்குதுன்னா அடுத்த அண்ணா திமுக ஆட்சி தான். ஒரு தொடர்ந்து திமுக 2 முறை இன்னும் ஆட்சிக்கு வந்ததே கிடையாது, வரவும் போவதில்லை, இன்னும் வரக்கூடாது. வந்தாலும் இந்த நாடு தமிழகம் தாங்காது. ஆகவே இன்னைக்கு இப்பவே இந்த கொஞ்சம் 5 வருஷத்துல தெரியாத்தனமா அவங்களை கொண்டாந்து வச்சது இன்றைக்கு பார்த்தோம், சுருட்டிட்டாங்க தமிழ்நாட்டை. இன்னொரு முறையெல்லாம் வாய்ப்பு கொடுக்க அந்த தவிர ஒருபோதும் தமிழ்நாடு மக்கள் செய்யவே மாட்டார்கள். நிச்சயமாக அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆக இப்படி அந்த தமிழ்நாடு ராசியே ஒரு தடவை வந்தால் ரெண்டாவது தடவை தொடர்ந்து வரவே மாட்டாங்க, அதில் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் அதே போல அதற்கு ஏற்றால் தான் இவர்கள் நடவடிக்கையும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு அமைச்சர் எல்லாம் ஒரு தெம்பு இப்போ வர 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 நாள் ஆக ஆக அவருடைய தெம்பு, அவருடைய இதெல்லாம் அந்த சவுடாலெல்லாம் வாய் சவுடாலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெறும் எந்த திட்டங்களையும் செயல்படுத்தாமல் முழுக்க முழுக்க பொய் மட்டும்தான். பொய்யையுமே பல தடவை ஒரு தடவை சொன்னால் கோயபல்ஸ் சொல்லுவார்களே, கோயபல்ஸ் ஆட்சி தான். ஒரு பொய்யை பல முறை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்று கோயபல்ஸ் தத்துவம் சொல்றாங்க. அந்த கோயபல்ஸ் தத்துவத்திலே இவர்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்கள். ஒரு பொய்யை மக்களை நாங்கள் சென்ற திட்டங்களை வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டோம். நிறைவேற்றிட்டாங்களா? மக்களை உணர்த்த நேரு எல்லா புத்த வாக்குறுதிகளையும் 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று மீண்டும் மீண்டும் பொய் சொல்கிறார்கள். என்ன பொய் நிறைவேற்றினார்களா இல்லையா என்பதை மக்கள் இன்றைக்கு வாக்களிக்கும் போது தான், தேர்தல் வந்தால் தான் தெரியும். ஆக மக்களை ஏமாற்றுவதிலே திறமையானவர், அதில் வேணா திறமையானவர்கள். மக்களை ஏமாற்றுவது எப்படி திறமையாக ஏமாற்றுவது என்று சொன்னால் அதிலே திமுகவிற்கு வேண்டுமானால் நல்லா இங்கே அதுக்கு வேணா பரிசு, இங்கே முதல் பரிசு கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த அளவிற்கு இன்றைக்கு பார்த்தால் இந்த ஆட்சி இப்பொழுது மட்டுமல்ல, இன்னும் எத்தனை பேரை கூட்டி சேர்த்து கொண்டு வந்தாலும் திமுகவுக்கு என்று இந்த கூட்டணி என்றால் பார்ப்பதற்கு பலமான கூட்டணியாக தெரியும். ஆனால் இல்லை, திமுகவிற்கே கூட இன்னைக்கு 15% மேலே ஓட்டு இருக்காது. ஏன்னு சொன்னால் மீதி பூரா இங்கே வந்து கூட்டணி கட்சியினுடைய பலங்கள். அதுலேயும் குறிப்பாக மற்ற என்ன ஒவ்வொரு கட்சிக்கும் எந்த கம்யூனிஸ்டெல்லாம் பெருங்காயம் இருந்த டப்பா அதில் இப்போ ஒன்றும் இல்லை. மதிமுக அப்படி ஒரு கட்சியே பேரளவில் இயங்குது. இப்படி எல்லா கட்சியும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை. இப்படி இந்த சின்ன சின்ன இருக்கிற கட்சி இல்லை, கொஞ்சம் ஓட்டு வங்கி உள்ள கட்சி இப்படி நான் ஒத்துக்கிறேன். அந்த விடுதலை சிறுத்தைகள் தான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அவருடைய பலம் அவர்களுக்கே தெரியல. அதனால் அவர்களும் இப்பொழுது மக்கள் மத்தியிலே மரியாதை இன்றைக்கு திமுகவுக்கு ஓவரா ஜால்ரா அடிப்பதன் மூலமாக அவருடைய போராடும் தன்மையை, தனித்தன்மையை இழந்து விட்டார்கள். ஆக எல்லா வகையிலும் கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய போராட்ட குணத்தையே கைவிட்டு விட்டார்கள். ஆக இந்த கட்சிகளும் இன்றைக்கு இருக்குமிடம் தெரியாமல் இன்றைக்கு வாக்கு வங்கிகளை இழந்து, மக்களுடைய செல்வாக்கை இழந்து இன்றைக்கு நாளுக்கு நாள் நசிந்து கொண்டிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட சக்தி இன்றைக்கு நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டணி கட்சியை நம்பி இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். இந்த தேர்தலில் திமுக கூட்டணி எந்த விதத்திலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் இரண்டாம் இடத்திற்கு இடம் இல்லை, மூன்றாம் இடத்திற்கு வருவதற்கே போராடக்கூடிய நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. இரண்டாம் இடமா அல்லது மூன்றாம் இடமா, இதுதான் இப்பொழுதுக்கு நிலை. ஆனால் இன்றைக்கு புரட்சி தலைவர் நமது எடப்பாடியாருடைய மகிமை இன்றைக்குத்தான் மக்களுக்கு நாளுக்கு நாள் இன்றைக்கு வெளித்து மக்கள் பாராட்ட தொடங்கியிருக்கிறார். எடப்பாடியார் அவருடைய ஆட்சியை கம்பேர் இங்கே ஒப்பிட்டு பேச ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரே வருஷத்தில் கூட 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்த செயல்படுத்தி நடத்தி காட்டிய மாபெரும் திறமை உள்ள நமது முதலமைச்சர் தான் நம்ம எடப்பாடியார். ஆனால் இன்றைக்கு ஒரு மருத்துவக் கல்லூரியாவது இந்த திமுக ஆட்சியிலே கொண்டு வர முடியுதா? ஆக உதாரணத்திற்கு சொன்னேன், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல கல்வித்துறையிலே எடப்பாடியாருடைய ஆட்சி செய்திருக்கின்ற சாதனைகளில் ஒரு கால் பகுதியை கூட இந்த திமுக ஆட்சி செய்யவில்லை. ஆக எல்லாவற்றிலும் விளம்பரம், வெறும் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று விளம்பரம் இருக்கிறார்கள். வெறும் வாய் விளம்பரத்தின் மூலமாகவே ஒரு ஆட்சியை 5 ஆண்டு காலம் வீணடித்து, விளம்பரம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஒரு ஆட்சி விளம்பரம் செய்வது செய்யத்தான் செய்யும். ஆனால் இவர்கள் எதையுமே செய்யாமல் 5 ஆண்டு காலமும் வெறும் விளம்பரத்தை மட்டுமே நம்பி இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முடிந்து விட்டது. ஆக இவருடைய இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில இப்போ தேர்தல் வச்சாங்க. இன்னைக்கு இந்த ஆண்டு இந்த 3 மாதம் வைக்கிறேன். நான் என்ன வந்து அப்போ தேர்தல், இப்பொழுது தேர்தல் வைத்தாலும் எப்பொழுது தேர்தல் வைத்தாலும் இந்த திமுக ஆட்சி வீட்டுக்கு போவது உறுதி உறுதி என்பதை தெரிவித்து, இந்த ஆட்சி இப்பொழுதல்ல மட்டுமல்ல, இனிமேல் எப்பொழுதுமே திமுக ஆட்சி தமிழகத்தில் வரக்கூடாது. அப்படி ஒரு தீர்ப்பினை அதன் இன்றைக்கு மரணடி தோல்வி மட்டுமல்ல, திமுகவிற்கு மரண அடி கொடுக்க வேண்டும். இனிமேல் அவர்கள் தோண்டி துடித்து எழ முடியாத அளவிற்கு அந்த அடி கடுமையான தோல்வியை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டு, நிச்சயமாக இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி நமது மகத்தான தலைவர், ஒரு சாதனை நாயகன் நமது எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையில் அமைப்போம் அமைப்போம் என்று சொல்லி, அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் இங்கே வழக்கம் போல இரட்டை இலைக்கு வாக்களித்து நமது சகோதரி நமது மூன்று முறை அவரை வெற்றி பெறச் செய்திருக்கிறீர்கள். இந்த முறையும் வெற்றி பெறச் செய்து அவர்கள் தலைமை கழகத்தில் அறிவிப்பார்கள். அறிவித்ததற்கு பின் எப்படி இருந்தாலும் அவர் இங்கே அந்த நமது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இங்கே இரட்டை இலைக்கு வாக்களித்து வெற்றியினை பெற்றுத் தர வேண்டும் என்று உங்களை அன்போடும் பணிவோடும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.